ஏன்னா நீ தரிசனம் பெற்றவள். நீங்க தரிசனம் பெற்றிருக்கீங்கம்மா. நீங்க உங்க மேல தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குதுமா. பெரிய பிரச்சனையா, பெரிய போராட்டமா, ஆமா, இதை எல்லாவற்றிலும் ஏன் தெரியுமா, நீ எழும்பவே கூடாதுன்னு பிசாசு நினைக்கிறா. ஆனா உன்னை எழுப்பி தான் நான் மகிமைப்படுத்துவேன் என்று தேவன் நினைக்கிறாருங்கிற நானு. யாரைய? மோசேயை பார்வோன் கொல்ல பார்த்தா. ஆமா, கோ கோ கோங்கிறீங்க, கொல்ல பார்த்தாரு. ஆமா, மோசேயை பார்வோன் என்ன செஞ்சா? கொல்ல வகை தேடினா. ஏன் தெரியுமா? மோசேக்கு மேல ஒரு தரிசனம் இருந்தது. எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். எல்லாரும் ஆமென். எதுக்கு இதை சொல்றா? உன் பிள்ளை மேல, ஒருவேளை உன் கணவன் மேல, ஒருவேளை உங்க மேல பிசாசு அடிக்கடி பிரச்சனையை போட்டுட்டே இருக்கிறானா. ஏன் தெரியுமா? நீங்க தேவனுக்கு தேவை. அநேக இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கிறதுக்காக தேவன் மோசே மேல பெரிய திட்டத்தை வச்சிருந்தாரு. இன்னொரு மனுஷன் யாரு? இதே பேதுருதான். இதே பேதுருவை தான் ஏரோது என்ன செஞ்சா?